யோவான் எழுதிய சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி. இந்த அதிகாரத்தின் பின்புலத்தை நீங்கள் எல்லாரும் நன்கு அறிவீர்கள். ஒரு விபச்சாரம் செய்த ஸ்திரீயை வேதபாரகரும் பரிசேயரும் சேர்ந்து அவளை கையுமையுமாய் குடித்து பிடித்து இயேசுவின் முன்பாக கொண்டு வருகிறார்கள். இயேசு இவர்களை பார்த்து சொன்னார், உங்களில் பாவமில்லாதவன் முதலாவது இவள் மேல் கல்லெறிய கடவன் என்று சொன்னார். எதற்காக சொன்னார்? மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி பாவம் செய்தவள், விபச்சாரம் செய்தவள் கல்லறிந்து கொல்லப்பட வேண்டும். அப்ப அதனால் இவள் கல்லறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் இயேசுவை பார்த்து சொன்னார்கள். ஆனால் இயேசுவோ உங்களில் பாவமில்லாதவன் முதலாவது இவள் மேல் கல்லெறிய கடவன் என்று சொன்னார். இந்த வசனம் பலமுறை, இந்த அதிகாரம் பலமுறை நம்மால் தவறாய் புரிந்து கொள்ளப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, இயேசு இந்த விபச்சாரம் செய்த ஸ்திரீயை மன்னித்தார். ஆதலால் எத்தனை முறை பாவம் செய்தாலும் எல்லாரையும் மன்னிப்பார் என்ற சிந்தை நமக்குள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒருவரும் அவளை நியாயம் தீர்க்க தகுதி இல்லாதவர்களாய் இருந்தார்கள் என்கிற சிந்தமும் நமக்கு இருக்கிறது. ஆனால் இதன் இதனுடைய ஒரு ஆராய்ந்து அறிவோமானால் இது என் நிலையிலே சொல்லப்பட்டது, யாருக்கு சொல்லப்பட்டது அப்படிங்கிறத ரொம்ப பார்க்கணும். உண்மையாகவே சொல்கிறேன், சத்தியத்தை நாம் அறிந்தால் நாம் விடுதலையாக்கப்படுவோம். சத்தியத்தை சத்தியபூர்வமாய் அறியாதபடியினாலேதான் இன்னும் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவை உடையவர்கள், கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை பின்பற்ற வேண்டியவர்கள் பலரும் எத்தனை முறை பாவம் செய்தாலும் அவர் மன்னித்து விடுவார். பாவம் என்கிற காரியம் ஒரு ஒரு சாதாரண காரியமாய் ஆகி போனது. எத்தனை முறை பாவம் செய்தாலும் மன்னித்து விடுவார். உங்கள் பழைய பாவங்களையும் நீங்கள் செய்ய போகிற எந்த பாவமானாலும் அவர் மன்னித்து விடுவார் என்கிற சிந்தை கிறிஸ்தவர்களுக்குள் அதிகமாய் வந்து விட்டது. ஆகவே வேதத்தை நீங்கள் ஆழமாய் அறிவீர்களே ஆனால், சத்தியத்தை ஆழமாய் அறிவீர்களே ஆனால் நீங்கள் ஒருபோதும் பாவம் செய்ய மாட்டீர்கள். காரணம், சத்தியத்தை நாம் அறியாமல் போனதுதான். ஒரு வேதத்தை நாம் வாசிக்கும் பொழுது வேதம் என்ன சொல்லுகிறது? அந்த ஒரு பேசேஜ் வாசிச்சிங்க அப்படின்னா அதன் அதற்கு முன்பாக என்ன சொல்லப்படுகிறது, அதற்கு பின்பாக என்ன சொல்லப்படுகிறது, அது யாரோடு பேசினது, அது எதற்காக சொல்லப்பட்டது, என் நிலையிலே சொல்லப்பட்டது, எந்த காலகட்டத்திலே சொல்லப்பட்டது என்பதை நாம் ஆராய்ந்து அறிய வேண்டும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்த பிற்பாடு சொல்லப்பட்டதா, அவர் மரிப்பதற்கு முன்பாக சொல்லப்பட்டதா? எல்லாவற்றையும் பல கோணங்களில் ஆராய்ந்து அறிந்து அந்த வசனத்தின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் சரியான ஒரு ஒரு அணுகுமுறை. ஆனால் நாம் பல பல வசனங்களை எல்லாம் பார்த்து அதை அதை வைத்து நாம் புரிந்து கொள்கிறோம். ஒரு எடுத்துக்காட்டாக உங்களுக்கு சொல்ல வேண்டுமானால், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாய் போனார்கள். எல்லாரும் பாவம் செய்தார்கள். இது எங்க சொல்லப்பட்டது? பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டது. எதற்காக சொல்லப்பட்டது? எல்லாரும் பாவம் செய்தார்கள். நியாயப்பிரமாணம் தருவதற்கு முன்பாகவே பாவம் இருந்தது. நியாயப்பிரமாணம் தந்த பின்பும் பாவம் இருந்ததாகவே எல்லாரும் பாவம் செய்தார்கள், கற்பனையை மீறினார்கள். அப்போ இந்த பாவத்தை நீக்குவதற்காய் முதலாம் முதலாம் ஆதாம் மூலமாய், ஆதாம் என்ன செய்தான்? அவன் கீழ்ப்படியாமையினாலே, அவனுடைய கீழ்ப்படியாமையினாலே பாவம் வந்தது. அவன் மூலமாய் எல்லா மனிதர்களும் பாவிகளானார்கள். இந்த பாவம் அப்படியே தொடர்ந்து அவனுடைய தலைமுறை எல்லாவற்றையும் பிடித்தது. அவன் சந்ததி வழியாய் வந்த எல்லாரையும் பாவம் பிடித்தது. ஆகவே ஒருவரும் நீதிமானாக இருந்ததில்லை என்று நியாயப்பிரமாணத்தின் காலத்திலே வேதம் சொல்லப்பட்டது. ஆகவே எல்லாரும் பாவம் செய்தாங்க. இந்த பாவத்தை நீக்கும்படியாய் பாவத்தை நீக்கும்படியாய் தெய்வம் பாவத்தை குறித்து உணர்வு தரும்படியாய் எல்லாருக்கும் நியாயப்பிரமாணத்தை தேவனால் கொடுக்கப்பட்டது. மோசேயின் மூலமாய் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த நியாயப்பிரமாணத்தை பெற்றும் கூட, இந்த நியாயப்பிரமாணம் வந்த பிறகும் கூட ஒருவராலும் பாவம் செய்யாமல் இருக்க முடியவில்லை. எல்லாரும் பாவம் செய்தார்கள். பாவத்தின் வீரியம் கூடி போயிற்று. எல்லாரும் அதிகமாய் நியாயப்பிரமாணத்தை கண்டனதினாலே கண்டதினாலே நியாயப்பிரமாணத்தின் மூலமாகவே பாவம் என்று உணர்ந்து கொண்டார்கள். ஆகவே பாவத்திற்கு அங்கு ஒரு முற்று இல்லாமல் போயிற்று. எல்லாரும் பாவம் செய்தாங்க. அப்போ தேவனாகிய கர்த்தர் நம்மேல் கொண்ட அன்பின் காரணமாய் தம்முடைய சொந்த குமாரனை பாவ நிவர்த்தி செய்வ செய்வதற்காய், நம்முடைய பாவம் நீக்குவதற்காய் தம்முடைய சொந்த குமாரனை பூமியிலே தந்தார். அவர் நமக்காய் கல்வாரி சிலுவையிலே பலியானார். பலியானபடியினாலே அவரை விசுவாசித்தோம். இலவசமாய் கிருபையினால் எல்லாரும் நீதிமான்களாக்கப்பட்டோம். எப்படி விசுவாசித்தோம்? அவர் நமக்காய் கல்வாரி சிலுவையிலே மரித்தார், அவர் மீண்டும் உயிர்த்தார் என்று விசுவாசித்தோம். எப்படி நீதிமான்களானோம்?
அவரோடு கூட பாவத்திற்கு பாவத்திற்கு அடக்கம் பண்ணப்பட்டோம். பாவம் செய்த நாம், பாவிகளாய் இருந்த நாம் பாவத்திற்கு அடக்கம் பண்ணப்பட்டு அப்படி அவரோடு கூட உயிரோடு எழும்பினோம். புது மனிதர்களாக, புது சிருஷ்டிகளாக, பாவம் இல்லாதவர்களாய் நாம் எழுந்தோம். ஆகவே அவருடைய நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது. நாம் அவரை விசுவாசித்தோம், நீதிமான்களானோம். எப்படி? நம்முடைய சுய நீதியினால் அல்ல. நியாயப்பிரமாணம் ஒருவனையும் நீதிமானாக்காது, நியாயப்பிரமாணத்தின் கிரியை ஒருவனையும் நீதிமானாக்காது, சுய கிரியையினால் ஒருவன் நீதிமானாக முடியாது. அவருடைய கிருபையினால் அவரை விசுவாசித்தோம், அவருடைய கற்பனைகளை விசுவாசித்தபடியினாலே கிரியையிலே கைக்கொள்ளுகிறோம். இதனால் நீதிமான்கள் ஆகிறோம் கிருபையினால். ஆனா பல பேர் இன்னும் நீதிமான்கள் ஆன பிறகும் கூட நான் வந்து பாவம் வந்து செய்யலாம், நம்முடைய பாவம் வந்து இன்னும் பாவம் செய்யாம வாழ முடியாது, இந்த உலகத்திலே பாவம் செய்யாமல் ஒருவனாலும் வாழ முடியாது என்கிற கருத்தும் பல பேருக்கு இருக்கிறது. ஆனால் தேவ ஆவியானவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காய் மரித்தார். மரித்த பின்பு நான் போய் உங்களுக்கு ஒரு தேற்றவாளனை அனுப்புவேன், அவர் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார் என்று சொல்லி பரிசுத்த ஆவியை நமக்கு தந்தார். அந்த பரிசுத்த ஆவியின் மூலமாய் நம்முடைய இருதயங்களில் தேவ அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறது. அந்த பரிசுத்த ஆவி உள்ளவன் அவருடையவனாயிருக்கிறான். பரிசுத்த ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. ஒருவன் தேவனுடைய தேவனுடையவன் என்று சொல்லியும் அவருடையவன் என்று சொல்லியும் அவனுக்கு பிரியமாய் வாழாமலா வாழாமல் இருப்பானேயானால் அவன் பொய்யனாயிருப்பான். அவருடைய கற்பனையின்படி நடவாமல் இருப்பானேயானால் அவன் பொய்யனாயிருப்பான். இப்ப பரிசுத்தாவி என்ன செய்கிறது? இந்த பரிசுத்தாவி நாம் தேவனுக்கு பிரியமாய் வாழ்வதற்காக நமக்கு உதவி செய்கிறது. நம்முடைய பாவங்களை எல்லாம் நாம் பாவம் செய்ய எத்தனிக்கும் போது இந்த பரிசுத்தாவியா நமக்கு உணர்த்துவார். பாவத்தை குறித்தும் நீதியை குறித்து உணர்த்துவார். எப்படி? உங்களை பாவம் செய்யாமல் தடுக்கிறவர் அல்ல, பாவம் செய்யாமல் உணர்த்துகிறவர். எப்படி? நீங்கள் அனுதினம் வேதம் வாசிக்கும் பொழுது, நீங்கள் அனுதினம் அவரோடு நீங்கள் அவரோடு நீங்கள் சமயம் அவருக்கு அவரோடு நீங்கள் அவருடைய பாதத்திலே இருக்கும் பொழுது, அனுதினமும் ஜெபம் செய்யும் பொழுது நீங்கள் அவரோடு தரித்திருக்கிறீர்கள். இதனால் அவருடைய ஆவி உங்களில் நிலைத்திருக்கிறது. இந்த ஆவி உங்களில் நிலைத்திருக்கிறபடியினாலே உங்களுக்குள் உணர்வு இருக்கிறது, பாவத்தை குறித்து உணர்வு இருக்கிறது. இதனால் நீங்கள் பாவம் செய்யாமல் இருக்கிற. ஆனால் இந்த உணர்வு இல்லாதவர்கள் பாவம் செய்தார்கள், செய்வார்கள். ஆகவே கிறிஸ்துவை அறிந்த பின்பும், கிறிஸ்துவை அறிந்தும் அவரை விசுவாசித்தும் அவரை ஏற்றுக்கொண்டும் நீங்கள் பாவம் செய்வீர்களானால் நீங்கள் கிறிஸ்து உங்களிடத்தில் இல்லை, அவருடைய அவருடைய ஆவி உங்களிடத்தில் இல்லை என்றுதான் அர்த்தம். வேதம் தெளிவாய் சொல்கிறது. வாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த விபச்சாரம் செய்த ஸ்திரீயை பார்த்து சொல்லுகிறார், இனி பாவம் செய்யாதே என்று சொன்னார். இனி பாவம் செய்யாதே. அவள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவள் அறிந்திருக்கவில்லை. அவளை பார்த்து சொன்னார், இனி பாவம் செய்யாதே. அப்போ அவள் அறியாதவளை பார்த்துதான் சொன்னார் பாவம் செய்யாதே என்று சொன்னார். அறிந்த நீங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அவர் அறிகிற அறிவில் தேர்ந்த பின்பும் நீங்கள் மனப்பூர்வமாய் பாவம் செய்வீர்களே ஆனால் இனி வேற ஒரு பலி இனி இராமல் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே நீங்கள் அவரை அறிந்தும் மன கடினத்தினாலே மறுபடியும் மறுபடியும் நீங்கள் பாவம் செய்வீர்களானால் உங்கள் பாவம் மன்னிக்கப்படாது. தெய்வம் அழகாய் நியாயம் தீர்க்கிறவர், உள்ளந்திரிகளை ஆராய்ந்திருக்கிற தெய்வம் ஒருவனை எப்படி நியாயம் தீர்ப்பார்? அவனுடைய கிரியைக்கு தக்கதாய் நியாயம் தீர்ப்பார். அவனை எப்படி மனம் கடினம் கொண்டு அடிக்கடி பாவம் செய்வானே ஆனால் அவன் பாவம் மன்னிக்கப்படாது. எப்படி சொல்கிறேன் என்றால், ஒரு தேவதூதன் பாவம் செய்தான். தேவன் அவனுக்கு பாடும் திறனை கொடுத்திருந்தார். அவன் பாவம் பெருமை என்ற பாவம் அவனை ஒட்டி கொண்டது. பாவம் செய்தபடியினாலே தெய்வம் அவனை கீழே நரகத்திலே விழத்தள்ளினார். எதினால்? அவன் தேவனை அறிந்திருந்தும் பாவம் செய்தான். அவர் யாரென்றும் அறிந்திருந்தும், அவர் சமூகத்தில் இருந்தும் அவரை பற்றி நன்கு அறிந்திருந்தும் அவன் பாவம் செய்தான். பாவம் செய்தபடியினாலே தெய்வம் அவனை விழ பண்ணினார். வேதம் அழகாய் சொல்கிறது பாருங்கள். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் என்று நினைக்கிறேன். ஒன்று யோவான் ஆ ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது. ஏழாம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது பாருங்கள். ஓ ஆறாம் வசனம், அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை, பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை. ஒன்பதாம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது, அவன் தேவனால் பிறந்தபடியினாலே பாவம் செய்ய மாட்டான். எதனால் அப்படின்னா, அவருடைய வித்து தேவனுடைய ஆவியானவருடைய இருக்கிறார். அவருடைய வித்து அவருடைய பிள்ளைகளாயிருக்கிறபடியினாலே, மகனாயிருக்கிறபடியினாலே, தேவ ஆவியை பெற்றிருக்கிறபடியினாலே அவருடைய வித்து அவனுக்குள் இருக்கிறது. அவர் எப்படி இருக்கிறாரோ, பாவம் செய்யாமல் அவர் எப்படி வாழ்ந்தாரோ அதுபோல அவருக்கு பிள்ளையாயிருக்கிறவன், அவருடைய வித்தை கொண்டவன் பாவம் செய்ய மாட்டான். அப்ப அதனால் அர்த்தம் என்ன? பாவம் செய்கிறவன் அவருடையவன் அல்ல. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான். நீங்கள் நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் மன கடினத்தினாலே நீங்கள் பாவம் செய்வீர்களானால் உங்கள் பாவம் மன்னிக்கப்படாது.
எப்பேற்பட்ட பாவமும் மன்னிக்கப்படாது நீங்கள் மனம் கடிந்து செய்வீர்களே ஆனால். ஆகவே அப்போ அது அங்க அந்த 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 நீங்க அந்த நிலைமையை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால், அவர்கள் எல்லாரும் யாரை பார்த்து, எதனால் அவர்களை பார்த்து சொன்னார்? உங்களில் பாவம் இல்லாத முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொன்னார். நியாயப்பிரமாணத்தின்படி ஒருவனும் நீதிமான் அல்ல. அதனால் அவரை பார்த்து சொன்னார், நீங்கள் யாரும் நீதிமான் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே உங்கள் பாவத்தை சுத்திகரிக்கும், நீங்கள் ஒருவரும் இதுபோல நீதிமான்கள் ஆகவில்லை, எல்லாரும் கிரியையினாலே பாவம் செய்கிறீர்கள், ஆகவே நீங்கள் ஒருவரும் இவளை நியாயம் தீர்ப்பதற்கு தகுதி உள்ளவர்கள் அல்ல என்று சொல்கிறார். ஆகவே ஆனால் நீங்களோ, எந்த காலத்தில் இருக்கிற நீங்களோ, நீங்கள் தேவனுடைய இரத்தத்தினாலே நீங்கள் கழுவப்பட்டீர்கள், நீங்களோ நீதிமான்களாக இருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் பாவமில்லாத நீதிமான்களாய் உங்களை தேவன் ஆக்கி ஆக்கியிருக்கிறார். அதனால் நீங்கள் நீங்கள் வந்து பாவமில்லாதவர்களாய் இருக்கிறீர்கள். ஆகவே பா இனி நீங்கள் மனம் கடினத்தோடு யாராவது பாவம் செய்வீர்களே ஆனால் தேவன் அந்த பாவத்திற்கான தக்க தண்டனையை தருவார். வேதத்திலே ஒரு வசனம், ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், ஒரு வசனம் யோவான் புத்தகத்திலே வேதம் பணமாய் சொல்கிறது பாருங்கள். நம்மிலே பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாம் வஞ்சிக்கிறவர்களாய் இருக்கிறோம் என்று நீங்கள் ஒருவேளை நீங்கள் சொல்லலாம். இந்த வசனம், அந்த வசனம் இந்த அந்த எழுதுகிறவர் எழுதுகிறவர் என்ன நிலைமையில் எழுதுகிறார் என்று சொன்னால், ஒரு ஜன கூட்டத்தாருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்ல முற்படுகிறார். சொல்லும் பொழுது நீங்கள் உங்கள் சுய நீதியினாலே நியாயப்பிரமாணத்தினாலே நீங்கள் நீதிமான்களாக்க முடியாது, அவருடைய அவரை பற்றி பற்றுகிற விசுவாசத்தினாலே என்று நீங்கள் நீதிமான்களாக முடியாது என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர்களுக்கு சொல்வதற்காக அங்கு அந்த பதம், அந்த வார்த்தை அங்கு உபயோகிக்கப்படுகிறது. அப்படியானால் அது அவர்கள் அது இக்காலத்திலே சொல்லப்பட்டது வார்த்தை அல்ல, அவர்களுக்கு சொல்வதற்காக, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொல்வதற்காக உங்கள் சுயநீதியினாலே நீங்கள் நீதிமான்களாக முடியாது என்று அந்த வார்த்தையை உபயோகிக்கிறார். ஆகவே தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்ய, அவருடைய அன்பு நம்மிலே இருந்தால் நாம் பாவம் அனுதின வேத வாசிப்பும் அனுதினமும் ஜெபமும் நமக்கு இருந்தால் நாம் பாவமில்லாமல் வாழ முடியும். தேவன் நமக்கு உதவி செய்வார். ஆகவே பாவமில்லாமல் வாழுங்கள். நம்முடைய கிறிஸ்தவ வட்டாரம் மிகவும் இப்பொழுது தேவன் சீக்கிரமாய் வருவார். பாவத்தை குறித்து உணர்வில்லாதவர்களாய் இருக்கிறார்கள். எப்பேற்பட்ட பாவ தெய்வம் மன்னிப்பார், மன்னிப்பார். மனம் கடினம் கொண்டு செய்கிற எந்த பாவத்தையும் தெய்வம் மன்னிக்க மாட்டார். மனம் கடினம் கொண்டு வேதம் அழகான ஒரு வார்த்தை சொல்கிறது பாருங்கள். ஒருவன் மனம் கடினம் கொண்டு அடிக்கடி பாவம் செய்வான் அப்படின்னா அவன் சகாயமின்றி சடுதியிலே நாசமடைவான் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள். பாவம் செய்யாமல் வாழ்வதற்காகவே நாம் அழைக்க நம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பரிசுத்தமாய் வாழ்வதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். பாவம் செய்யாமல் வாழுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.